ठीक है, बाय। ஜல்தி கிளம்பு. எத்தனை மணிக்கு ஸ்கூல்? பாருங்க, இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். தண்ணி எடுக்கிற நாள் போக கொஞ்சம் மற்ற நாள்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன்னா அன்னைக்கு வந்து மற்ற வேலையெல்லாம் செய்வேன். முடியே இப்படி தொங்க போட்டு ஆடுற? இங்க பாருங்க, பேய் மாதிரி காட்டேரி மாதிரி முடி விரிச்சு போட்டு ஆடிட்டு கிடக்குது.
कंघी ढूंढ रही थी।
कंघी ढूंढ रही थी। सुबह कपड़े लेके आया था ना, लेकर रख लेना।
सुबह नहीं लेके आई थी, मैं दोपहर को लेके आई थी।
तो लेके तो रख लेती। தலை பேய் மாதிரி முடி விரிச்சு போட்டு ஆடிட்டு கிடக்குறான். நச்சி என்ன பண்ண? வயிற்று என்ன பண்ணி ஊத்துப்பா. அந்த கழுகு அலம்பு எங்கே கீழே போட்டுப்பா போல. சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது தண்ணி எடுக்கிற நாள் போக மற்ற நாள்ல கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை, வீட்டு வேலைகளை செய்வேன். எங்க ரூம் எப்படி கிளீன் பண்ணி வச்சுக்குவேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இன்னைக்கு டே விலாக் அப்படிதான் அதை பார்க்கலாம். அது போக வந்து யூடியூப் பேமெண்ட்டை பத்தி கேட்டிருந்தீங்க. யூடியூப் பேமெண்ட்டை பத்தி நான் ஏற்கனவே வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். வீடியோஸ் எந்த மாதிரி ரன் பண்ணா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாக்கறேன்னா பாருங்க. நெக்ஸ்ட் வந்து அவன் ஹிந்தியில வந்து நீங்க கேட்டிருந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் கேட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளா வந்து எனக்கு தண்ணி எடுக்கவே வீட்டு வேலைகள் செய்யவும் கரெக்டா இருந்துச்சு. எனக்கு டைமே கிடைக்கல, அதனால ஷார்ட்ஸ்லயும் அப்லோட் பண்ணல. இன்னைக்கு கண்டிப்பா அப்லோட் பண்ணிடுறேன், கேளுங்க. வீடியோஸ் வரும். அப்புறம் முறத்துக்கு என்ன கேட்டிருந்தீங்க, முறத்துக்கு வந்து நான் ஹிந்திலேயே ஷார்ட்ஸ் வீடியோல சொல்லிடுறேன். சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து நிஜமாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலைல பாப்பாவை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்கு கூட எந்திரிக்கவே முடியல என்னால். காலைல எந்திரிச்சு லஞ்ச் ரெடி பண்ணி, ஃபஸ்ட்டு காலைல எந்திரிச்சதுமே கேன் தான் வைப்போம், ஃப்ரெஷ் ஆகிறோமோ இல்லையோ. அதனால் எனக்கு இன்றைக்கி வந்து நாள் பொழுது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பாப்பா, மூணாவது பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வண்டி, அவளுக்கு வந்து வச்சு அனுப்பிடுவா. பெரிய பாப்பாவுக்கு லீவு, வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்கிறா.
ரெண்டாவது பாப்பா வந்து 8 மணிக்கு தான் கிளம்புவா. அவளுக்கு வந்து பசிக்குதுன்னா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு 2 ரொட்டி பண்ணி லோபியா குழம்பு வச்சுருந்தேன். அந்த 2 ரொட்டியோட கொடுத்துட்டா அவளும் சாப்பிட்டு நீ ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. அவளுக்கு டைம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் படின்னு சொல்லியிருந்தேன். ஹிந்தி தான் படிச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி காலையிலேயே நேரமாக கேன் வண்டி வந்துருச்சு. பாப்பா இந்த பாப்பா வச்சு அனுப்புன, ரெண்டாவது பாப்பா வச்சு அனுப்புனதுமே தண்ணி வண்டி வந்துருச்சு. போய் 10 கேன் இருக்கும் தள்ளிட்டு வந்தேன். எதுக்கு தான் இவ்வளோ தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் இன்னும் 2 நாளைக்கு எனக்கு தண்ணி வண்டி வராது. நான் வரும், ஆனால் நான் பிடிக்க மாட்டேன். எனக்கு நம்பர் இல்லை. நான் நம்பரை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எப்படியெல்லாம் தண்ணி பிடிப்பேன்னு சொல்லிட்டு. அதனால் இனி 2 நாளைக்கு எனக்கு ரெஸ்ட்டு. இன்றைக்கி 10 கேன் எடுத்தாச்சு. அப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கனாக்கா 5 ரொட்டி சுட்டேன். அதனால் எனக்கு 2.5, பாப்பாவுக்கு 2.5. ஏன்னா டயர்டாயிடுச்சு. பாப்பாவோட சொன்னேன், பாப்பா தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்னா ரொம்ப ரொம்ப டயர்டாயிடுச்சு. பாப்பா நீ மாவு பிசைஞ்சு வையி, நான் வந்து ரொட்டி சுடுறேன் அப்படின்னா அவள் கம்மியாக மாவு பிசைஞ்சு வச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு நீ 2.5 எடுத்துக்கோமா, நான் 2.5 எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாப்பா பிரித்து வச்சிட்டா. அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் லோபியா குழம்பு, ரொட்டி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. விட்டுட்டேன், மாவு தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு மட்டும் பண்ணி பண்ணி கொடுத்தா. இனி மாவு அரைச்சிட்டேன்ல, இனி ரொட்டி ரெகுலராக பண்ணிக்கலாம். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் என்னால் பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது. எப்படியோ கொஞ்சம் சாப்பிட்டு மற்ற வேலைங்களாம் செய்யலான்னு நினச்சேன். ஆனால் வந்து சாப்பிட்டதுமே வந்து பயங்கர சோம்பேறித்தனமாயிடுச்சு. செம்ம வலி, என்னால் வீட்டு வேலைங்களே செய்ய முடியல. கால் தொடையெல்லாம் நடுங்கிடுச்சு. என்னோடய வீடியோஸில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், என்னால் கும்மிய கூட முடியல. அந்த அளவுக்கு இடுப்பு காலெல்லாம் வலி. ஆனால் வீட்டு வேலைகள் செஞ்சு தான் ஆகணும். காலைல வந்து வீட்டு வேலைகள் செய்யறதுக்காக எங்கள் ரூமை வந்து எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுவேன்ட்டு இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரஜாயெல்லாம் இல்லை, ரஜாயெல்லாம் இருந்திருந்தால் எடுத்துகிட்டு போய் மேலே மாடி மேலே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து செய்வேன். இந்த பெட்டு வந்து ரொம்ப பழசு, அதை எடுத்து வந்து வெளியே போட்டாச்சு. இந்த பெட்டை பற்றி லாஸ்ட்டில் பேசலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த தண்டவாளமெல்லாம் இருக்குல்ல, இந்த தண்டவாளத்துலேயே வந்து இப்போ ஒற்றை ரொம்ப சேர்ந்துரும். இதை இப்படி வந்து சீமார் வச்சு அடிக்கலைனாக்கா ரொம்ப ரொம்ப தூசியாக இருக்கும். அதனாலேயே வந்து இந்த மாதிரி சீமார் வச்சு அடிச்சுக்குவேன். பெயிண்ட் அடிக்கிறதுனா தண்டவாளத்தில் பெயிண்ட் அடிக்கவே எங்கள் வீடு கட்டினது வந்து அந்த ஒரு தண்டவாளத்துக்கு அடிச்சுட்டு வீடெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டேன். பட் அந்த தண்டவாளத்தை மட்டும் எனக்கு என்னென்ன தெரியல, எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டேன். இந்த ரூமில் இந்த இடத்த மட்டும் சொட்டையாக விட்டு வச்சிருக்கிறேன். இந்த வாட்டி என்ன ஆனாலும் சரி பெயிண்ட்டு அடிக்கும் போது கண்டிப்பாக அந்த தண்டவாளத்தையும் சேர்த்து அடிச்சிருவேன். இந்த வருஷம் அவர்கிட்ட நான் சொல்கிறேன், தீபாவளிக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு டைல்ஸ் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து வீடு இடிக்கிறாங்களோ இடிக்கலையோ, ஆனால் என்னால் முடியல. ஏன்னா நான் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் இந்த கீழே வந்து க்ளீன் ஆகவே மாட்டேங்குது. அதுக்காகவே பண்ணணும்.
இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். பாருங்க, இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
அதெல்லாம் ஒரு காலம். ஏன்னா என்ன பண்ண, எனக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணும்போது எனக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வந்துடும். ஏன்னா வந்து எப்படி இருந்தேன் தெரியுமா நான்? அப்போவே அந்த வெயிட்டுக்கு உடம்பு இருந்ததுக்கே நான் வந்து வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கேன், வெயிட் கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடாம இருந்தேங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு சிரிப்பாக இருக்குது. இப்போ பீப்பா மாதிரி நல்லா உடம்பு போட்டேன். அப்போ எவ்வளோ ஒல்லியாக இருந்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்களேன். என்னோட கல்யாண ப்ளவுஸு நான் வளையல் போட்டிருக்கேன்னே, அதில் பாதிக்கு மேலே ஏறவே ஏறாது, அந்த அளவுக்கு வந்து நின்றுக்கும். நான் ஊருக்கு போனால் என்னோட கல்யாண ப்ளவுஸ் போட்டு காமிக்கிற பாருங்க, கைக்கு ஃபுல்லாக போறவே போகாது, அந்த அளவுக்கு குண்டாயிட்டேன். அப்புறம் வந்து எப்பயுமே வந்து பெட்டெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டேனாக்கா இந்த மாதிரி அந்த பழங்கள்லாம் வந்து கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியே அந்த கேப்ல எல்லாம் கொஞ்சம் கூட்டி விடணும். இல்லைனாக்கா அந்த இடத்துல தூசி அண்டிக்கும். நான் ஏன்னா என்னோட ரொம்ப நாளாக குமிஞ்செல்லாம் என்னால் கீழே கூட்ட முடியறதில்ல. அதனால் நான் வந்து பெட்டை எடுத்து நான் இந்த மாதிரி நகர்த்தி போட்டுட்டு தான் கூட்டுவேன். எப்பயுமே இந்த மாதிரி கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே ஒற்றையெல்லாம் அடிச்சேன்ல, அதில் ரொம்ப தூசியெல்லாம் விழுந்துடும். ஃபஸ்ட்டு எங்கள் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் பூஜை அறை வந்து நான் சுத்தம் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வந்து அது தூசியெல்லாம் படிஞ்சிரும். ஏன்னா அவங்க அப்பா சாம்பிராணி பற்ற வைப்பார். அப்போ வந்து ரொம்ப தூசி விழுகும். நான் பற்ற வச்சாலும் ரொம்ப தூசி விழுகும். இப்போ வந்து நான் சாம்பிராணி பற்ற வைக்கிறதே இல்லை. கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு சாமி கும்பிட முடியாது. அதனால் வந்து சாம்பிராணி நான் பற்ற வைக்கிறதில்ல, அவர் மட்டும் பற்ற வச்சுட்டு இருக்கிறாரு. அதனால் கொஞ்சமாக தூசி விழுது. இருந்தாலும் சரி அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக அடிக்கடி வந்து அந்த இடத்துல சும்மா க்ளீன் பண்ணி விட்ருவேன். இப்போ இந்த பாத்திரமெல்லாம் கழுவி வைக்கணும், பிசு பிசுன்னு ஆயிரும். ஏன்னா வந்து விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதெல்லாம் கழுவி வைக்கலினாக்கா ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ஊருக்கு போயிட்டு வந்து தான் அப்புறம் விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு. ஏன்னா ஊருக்கு போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அங்கே வீட்டில் வந்து கொஞ்சம் தீர்த்தமெல்லாம் தெளிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணி தீர்த்தம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு பற்ற வைக்கணும். நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதனால தான் இனி விளக்கு பற்ற வைக்கல. இருந்தாலும் அப்படி சுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது. தூசி பட்டுட்டு இருந்தால் திட்டி விடுங்க எனக்கு. அப்புறம் பீரோ வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஈர துணி எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஈர துணி வச்சு லேசாக தொடச்சிடுவேன். அப்புறம் காஞ்ச துணி வச்சு தொடச்சிடுவேன். என்னதான் வந்து நான் தொடச்சி எடுத்தாலும் இதில் வந்து ஷாம்பு இல்லைன்னா சோப்பு கொஞ்சம் லேசாக அந்த ஈர துணியில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சிட்டு தான் நான் வந்து நார்மல் துணி வச்சு தேய்ப்பேன். அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், இல்லைனாக்கா இருக்காது. இந்த பீரோ மேலே ஊறப்பட்ட தூசி இருக்குது, தொட்டனாக்கா எல்லாம் பரப்பிடும். எனக்கு இந்த நிஜமாக இப்போ டைமே இல்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கேன் பாரு, அன்னைக்கு வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜு கவர் அவங்க அப்பா வேணும்னு சொல்லியிருந்தாரு. மேலே ஒரு துண்டு மாதிரி போட்டிருப்பா, வேணும்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அதை அலாசி வச்சேன்னு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணல. ரொம்ப நாளாச்சு ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணி காய்கறிகளை எடுத்து வந்து அடுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வேலை இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு.
அதனால் நான் சரி டைம் கிடைக்கும் போது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் என்னோடய மிஷின் எப்பயுமே வந்து கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி துணி வச்சு தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு தொடச்சிருவேன். ஏன்னா ஒற்றையில் அடிச்சேன்ல, அதனால் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கும். அதனால் வந்து இப்படி லேசாக தொடச்சா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வைச்சியோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அப்படி அப்படியே பரப்பி வச்சுட்டேன். பால்வாடி போகிற இதில் ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றினா அதெல்லாம் மேலே அப்படியே கிடஞ்சிது. இந்த டப்பாக்குள்ளே வந்து ஒயிட் கலர் டப்பாக்குள்ளே வந்து பாப்பாவோட கலர்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அவள் வேணுங்கும் போது உட்கார வச்சு ஒரு நோட்டு கொடுத்துட்டேன்னா அவள் பாட்டு கலர் அடிச்சிட்டு இருப்பாள். என்னை தள்ள பண்ணும்போதெல்லாம் அப்படியே கொடுத்துருவேன். அந்த ரேக்கில் வந்து டேப்லெட்ஸ் தான் வச்சுருக்கேன் பாப்பாவுக்கு. எனக்கு இருக்காது, மேக்ஸிமம் அவங்க அப்பாவுக்கு வயிற்றுக்கு தான் டேப்லெட்ஸ் இருக்கும். எங்களுக்கெல்லாம் தேவைக்கும் போது தான் வாங்குவேன். நான் அதிகமாக மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட மாட்டேன். அவங்க அப்பா தான் எதுக்கு தான் அவ்வளோ மருந்து சாப்பிடுவாரோ தெரியல, நிறைய மருந்து, எதுக்கு எடுத்தாலும் மருந்து. ஆனால் வாங்கிட்டு வருவார், 2 நாள் சாப்பிடுவார், 3 நாள் சாப்பிட மாட்டார். அப்புறம் டிவி ரேக் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஆணி அடித்து வைக்கிறதுக்கு டைமே கிடைக்கலிங்க. எவனாவது கூப்பிட்டாக்கா அதுக்கு ஒரு 200 ரூவா 300 ரூவா கேட்குறாங்கன்னா நிறைய வேலை இருக்குது. அப்போ வந்து ஒரே மட்டும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சிம்பிளாக அதை வச்சு நான் வந்து மாட்டி விட்டுட்டுருக்கிறேன். ஏன்னா வந்து இது செட் ஆகல, விழுகிற மாதிரியே இருந்துச்சு. துடைக்கும் போது பிடிக்கும் போதெல்லாம் அது பார்த்தா கீழே விழுகிற மாதிரியே தோணுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு 2 ஆணி எக்ஸ்ட்ரா அடித்து அதுக்கப்புறம் வந்து அதை மாட்டி வச்சேன். அப்பயும் அது லேசாக தொங்கிட்டு தான் இருந்துச்சு. சரி இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொடச்சி அதை எடுத்து மேலே வச்சுட்டேன். இது நம்ம டைம் பாஸ் ஆச்சு, அதனால் கொஞ்சம் அது சுத்தம் பண்ணி வைக்கணும்ல. அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பெட்டு வந்து கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துருவோம். இல்லை லேசாக மண் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வயிற்று குதிக்கிறா ஆடுறா, அதனால லேசாக மண் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இதுல எல்லாம் கொஞ்சம் கீழே குமிஞ்சு எனக்கு துடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டைல்ஸ் போட்டுட்டு தான் வந்து இது வாங்கணுன்ட்டு இருக்கிறேன். இப்படி குமிஞ்சு தொடச்சா கூட எனக்கு வெயிட் குறைய மாட்டேங்குதுங்க, என்னங்க பண்ணுறது. டைல்ஸ் போட்டு அதுக்கப்புறமா வந்து நின்றுக்கிட்டே துடைக்கிற மாதிரி வாங்கி வைக்கணும். நிஜமாலுமே அவ்வளோ டென்ஷனாக இருக்குது. அப்புறம் வெளியே வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தொடச்சிட்டு காலில் நரி கட்டிக்கிச்சு, என்னால் வேலையே செய்ய முடியல. குமிஞ்சு இந்த மாதிரி அது கால் நீளமாக இருக்கா, என்னால் வந்து இந்த மாதிரி குமிஞ்சு வந்து துடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் எப்பயுமே வந்து கொஞ்சம் கதவை வந்து தொடச்சிடணும், இல்லைனாக்கா வந்து அந்த தூசி வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும். இல்லைனாக்கா அது ஒரு மாதிரி மண்ணு மண்ணாக இருக்கும். ஃபேன் ஓடும்போது குளிர்காலத்தில் வந்து அவ்வளோக்கு தெரியாது, வெயில் காலத்தில் நீ ஃபேனெல்லாம் அடிக்கடி தொடச்சிட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே மறுபடியும் தொடச்சி எடுத்துருவேன். இல்லைனாக்கா நான் நடந்து வந்த பாதையெல்லாம் மறுபடியும் தூசியாக இருக்கும். எப்பயுமே வந்து வெளியே வந்து தண்ணி இந்த மாதிரி விட்டுருவேன். பாத்ரூம் கிட்ட பைப் இருக்குது, அந்த பைப்லேயே வந்து எல்லா தண்ணியும் போயிடும். அதுக்கப்புறம் இந்த பெட்டு வந்து ரொம்ப பழசுங்க. பெரிய பாப்பா இருக்கும்போது இருந்து இந்த பெட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் வந்து வயிற்று உச்சா ஊற்றி ஊற்றி எல்லாம் போச்சு. இப்போ வயிற்று இன்னி ஒரு வருஷத்துக்கு எப்படியும் பெட்டில் வந்து சுச்சு பண்ணிடுவா. இல்லைன்னா சாப்பாடு சாப்பிடும்போது தண்ணி ஏதோ ஒன்று கொட்டி வச்சுருவா. அதனாலேயே வந்து நான் 2 பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ஷீட் கீழே அடியில் போட்டுருவேன், அதுக்கப்புறம் மேலே ஒரு பெட்ஷீட் போட்டுருவேன். இப்படி தான் ரூமை க்ளீன் பண்ணிக்குவேன்.
என்னைக்குமே வந்து வீட்டு வேலைங்க வந்து தண்ணி எடுக்கிற அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி வேலைகள் பார்ப்பேன். தண்ணி எடுக்காத நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன்னா அன்னைக்கு வந்து வீடெல்லாம் கொஞ்சம் ஒற்றையெல்லாம் அடிச்சு கொஞ்சம் துணியெல்லாம் வச்சு எல்லாம் தொடச்சு விடுவேன். எங்க ரூம் வந்து கிளீன், பாப்பாங்க ரூம் நான் பண்றதே இல்லை. ஏன்னா அவங்களே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலைங்களாம் நானே பண்ணிக்குவேன். அவங்க ரூம் அவங்களே கிளீன் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ரூம் நான் தொடறதே கிடையாது. எப்பயாவது ரொம்ப பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல்ல இருந்து அவங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படிங்கும் போது வச்சும், சாரி, டைம் இல்லாத பட்சத்துல வந்து நான் வந்து எல்லாமே பண்ணிடுறது. இருங்க, இது ரொம்ப மற்ற நாளைங்கள் வேலைகள் போக இப்படித்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா டைம் கிடைக்கிறது இல்லை. அப்பயும் வந்து பீரோக்கு மேல எல்லாம் கிளீன் பண்ணல, செல்ஃப் எல்லாம் கிளீன் பண்ணல. அதெல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது மட்டும்தான் கிளீன் பண்ணுவேன். சமாளிக்க முடியல. ஏன்னா தண்ணி எடுத்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன். அதுல வேற இந்த மாதிரி எல்லாம் கிளீன் பண்ற வேலைகள்லாம் இருந்துச்சுனாக்கா இன்னும் ரொம்ப ஹெவி ஆயிரும். பாப்பா தினமும் கூட்டிட்டு போகணும், கூட்டிட்டு வரணும். இப்ப வந்து பசங்க இருக்காங்க, கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்க இல்லைனாக்கா நானே தான் போகணும் கூட்டிட்டு வர்றதுக்கு. காலைல விடுறத வேணா நான் விட்டுட்டு வந்துடுவேன். ஏன்னா லீவு, பசங்க எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நானே வந்து போயிட்டு வந்துடுறேன். ஈவினிங் ஆயிடுச்சுனாக்கா அவ போய் கூட்டிட்டு வந்துருவா. பாப்பா பால்வாடிக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க சில சமயம். சில சமயம் நான் கூட்டிட்டு போகணும். அவ ரொம்ப பிடிவாதம் பிடிக்க தூங்கிட்டு இருக்கிறா பாருங்க. கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சிட்டு ரொம்ப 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 பிடிவாதம் பிடிச்சி பூமர் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அவங்க பாட்டிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற பூமர் வாங்கி தராதீங்கன்ட்டு அவ பிடிவாதமா கேக்குறான்னு சொல்லிட்டு பூமர் வாங்கி கொடுத்துட்றாங்க. அவ சாப்பிட்டு இந்த முடி இந்த கார்னர்ல எல்லாம் ஒட்ட வச்சு பூரா ஒட்டிக்கிச்சு. பாதி முடி எடுக்க முடியாம நான் இப்படி இப்படின்னு எடுத்து கொஞ்சம் சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பூமர் எடுத்து போட வேண்டியது. வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே போட்டுறா, எல்லாம் ஒட்டிக்குது. ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கு, சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நிறைய வேலைகளா இருக்கு, பார்க்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு வாங்க ப்ளீஸ். நீங்க வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பீச்ல வந்து என்னோட வீடியோஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் யூடியூப்ல இருந்து எனக்கு கொஞ்சம் மெயில் வந்துச்சு. அதனால கொஞ்சம் நான் சந்தோஷமா இருந்தேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, என்னோட சேனல் க்ரோ ஆகறதுக்கு. ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.